அதாவது செங்கோட்டையன் வந்து சீனியர் மோஸ்ட் லீடர் சார். சொல்லப்போனா அந்த கட்சியில சேர்ந்திருக்கிற அண்ணன் நாஞ்சில் சம்பத்தை விட சீனியரான ஆள் யாருன்னு கேட்டா செங்கோட்டையன் தான். அப்போ செங்கோட்டையனுடைய வருகை பக்குவப்படுத்தும், அந்த கட்சிக்கு பலம் சேர்க்கும், அந்த கட்சிக்கு சில வியூகங்களை வகுத்து கொடுக்குங்கிறதெல்லாம் தாண்டி சின்ன சின்ன பசங்க இப்ப அந்த கட்சியில பொறுப்புகள்ல இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பதட்டத்தை தான் உருவாக்கும். இவங்களுக்கு ஒரு பதட்டத்தை கொடுத்ததுன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா எக்ஸ்எம்எல்ஏவா இருந்தவர்னு சொல்லிக்கிற புஸ்ஸி ஆனந்துக்கே அந்த பதட்டம் வந்துருச்சு. இவர் எக்ஸ் எம்எல்ஏன்ற ஒரு லெகசியோட அந்த கட்சிக்குள்ள டிராவல் பண்ணாரு. இப்ப எக்ஸ் மினிஸ்டர் வந்துட்டார்ல கட்சிக்கு, அப்ப அந்த லெகசி குறையுது இல்ல உங்களுக்கு. எம்எல்ஏ அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து பெரிய ஆளா நீங்க பார்க்கப்பட்டவரை இப்ப நீங்க என்ன பண்றீங்க, பக்கத்துல கொண்டு வந்து ஒரு பெரிய கோடு கிழிக்கிற மாதிரி அமைச்சர்னு ஒருத்தரை நிறுத்துறீங்க. நீ எக்ஸ் எம்எல்ஏன்னா அவர் எக்ஸ் மினிஸ்டர்ப்பா, உன்னை விட பெரிய ஆள்பா அவரு. நீ எந்த கட்சியிலப்பா எக்ஸ் எம்எல்ஏ? அவரு அதிமுகல எக்ஸ் மினிஸ்டர்ப்பா. அப்ப அதை விட பெரிய இடத்துல இருந்து ஒருத்தர் வந்திருக்காருப்பா அப்படிங்கிறது இருக்குல்ல, தன்னுடைய இருப்புக்கு ஆபத்து வந்துட்டதாக bussy anand நினைக்கிறார். அதனாலதான் bussy anand எந்த இடத்திலையும் செங்கோட்டையனுடைய வருகையை சிலாகித்தோ அல்லது அவருடைய வருகைக்கு பிறகு ஒரு மன மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற விதமாகவோ எங்கேயுமே வெளிப்படல பாருங்க. எல்லா இடங்களிலுமே ஏனோ தானோ என்று ஒரு இதுக்காக நிக்கிறாரே தவிர, சம்பிரதாயத்துக்காக நிக்கிறாரே தவிர, மனம் உவந்து நிக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்ப செங்கோட்டையனுடைய வருகை உண்மையிலேயே புஸ்ஸி ஆனந்தினுடைய இருப்புக்கு ஒரு ஆபத்து ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் களத்துல இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. இப்ப இந்த வேலைய கோபிச்செட்டிப்பாளையம் டவுனுக்குள்ள சில இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு பயன்படுத்துகிறாரு bussy anand. இன்னொன்னு, புஸ்ஸி ஆனந்தோட அரசியல் ரொம்ப சரின்னு நான் நினைக்கிறேன். ஊழலுக்கு எதிராக பேசிட்டு ஊழலை ஒழிச்சு கட்டுவோம்னு சொல்லிட்டு ஊழல் குற்றச்சாட்டில் சிறைக்கு சென்ற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்கிற ஒரு இடத்துக்கு தமிழ்நாட்டை கொண்டு வந்து நிறுத்தியது யாரு? அம்மையார் ஜெயலலிதா தானே. அப்ப நீங்க ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு அம்மையார் ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு சுத்துனா அது கட்சிக்கு நல்லதா? அது கட்சிக்கு எப்படி நன்மை பயக்கும்? அவங்களோட படத்தை பேனர்ல போட்டா அது எப்படி கட்சிக்கு சரியானதாக இருக்கும்? அப்ப ஊழல் பத்தி பேசுற தகுதியை அந்த கட்சி அடிப்படையிலேயே இழந்துருது இல்ல. அந்த அவமானத்தை கட்சிக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு கட்சியை காப்பாத்துற வேலையை bussy anand செஞ்சிருக்காரான்னா அப்படி சொல்லிக்கலாம் bussy anand. ஆனா உண்மை அது இல்ல. செங்கோட்டையனுடைய வருகை அவருக்கு ஒரு பெரிய ஆபத்தை கொடுத்திருக்கு. அந்த ஆபத்திலிருந்து தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு செங்கோட்டையனை எந்த பக்கமெல்லாம் கார்னர் பண்ண முடியுமோ அந்த பக்கமெல்லாம் கார்னர். இது தொடக்கம் தான், இது வெறும் துவக்கம் தான். இப்ப என்னன்னா, நிர்வாகத்துக்கு தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காருல, தலைமை ஒருங்கிணைப்பாளர்ங்கிற இடத்துக்கு வந்திருக்காருல, அதுவே வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு வச்ச செக்கு தான்.